இப்போ வந்து பாத்தீங்கன்னா பாக்குற நேயர்களுக்கு ஸோ இன்டர்ன் ஸ்பாட் நம்பர் 1ங்க. ஸோ பிரியாணிக்குன்னு சொல்லிட்டு நாவின் சுவை மலர் அளவுக்கு ஒரு லெஜெண்டரி பிரியாணின்னு சொல்லிட்டு ஒரு பெஞ்ச் மார்க்குன்னு சொல்லிட்டு வளர்ச்சி அடைஞ்ச கடை தாங்க இந்த ஹரி பிரியாணி ஈட்ஸ். சம்பவம் அடக்கிற லொகேஷனு. அண்ட் இவங்களோட லொகேஷன்ஸ் எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். ஸோ இந்த பிரியாணிக்குன்னு சொல்லிட்டு தனி ஃபேன் மவுஸே இருக்காங்க. அண்ட் இவங்களோட premium biryani of bucket biryanis இது இல்லாமல் வந்து பிளேட் குவான்டிட்டி ஆஃப் பிரியாணின்னு சொல்லிட்டு இருக்கு. அதனால் நான் வந்து இப்போ நிறைய பக்கெட் வாங்கிட்டு என்னால் போயிட்டு ரூம்ல போய் சாப்பிட முடியாது. அதனால நான் எனக்கு வந்து எஸ்பெஷலி வந்து தனி ஸ்பேஸ் கேட்டிருக்கோம். அண்ட் இவங்களோட பிரியாணி அண்ட் கூட வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட மெயின் வந்து இவங்களோட 65 கத்திரிக்காய் அண்ட் இவங்களோட premium of Karnataka style sweet. So இதெல்லாமே நான் ட்ரை பண்ணிட்டு கம்ப்ளீட்டாக வந்து இந்த ஹரி பிரியாணியோட ஒரு 100% ஹானஸ்ட் கம்ப்ளீட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்க்குற டியர் ஃபேமிலிக்கு எல்லாத்துக்கும் நான் ஷேர் பண்ண போறேன். அண்ட் நீங்க கொல்லத்துல இருந்து தென்காசிக்கு வருவங்க, ஒரு பெஸ்ட் நான்வெஜ் ஈட்ரியில ஒரு நல்ல பிரீமியம் பிரியாணி அது சுட சுட ட்ரை பண்ண நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா ஒரு பெஸ்ட் ஸ்பாட்டா இருக்கும். சென்னையில இருந்து பிளான் பண்ணி நீங்க வந்து குற்றாலம் வரவங்க, குற்றாலத்துல குளிச்சுட்டு ஒரு மதியம் நல்ல பிரியாணி சாப்பிடணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா வந்து ஒரு ஹரி பிரியாணி பொறுத்த வரைக்கும் ஒரு லெஜெண்டரி பிரியாணியா இருக்கும். ஸோ நான் நிக்கிற விஷுவல் வந்து பாத்தீங்கன்னா பின்னாடி வந்து பிரியாணி வந்து சுட சுட போயிட்டு இருக்கு. பக்கெட் பிரியாணி 10 பேர் சாப்பிடக்கூடிய பக்கெட் பிரியாணி, 5 பேர் சாப்பிடக்கூடிய bucket biryani, chicken and mutton. So எல்லாமே வந்து ஒரு ரீசனபிள் ரேட்ல ஒரு ஹலால் முறையில பிரீமியமா வந்து பெஸ்டா கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால இவங்களோட பிரியாணி நான் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அது வாழை இலையோட ஒரு கல்யாண பிரியாணி, அது பிரீமியம் பிரியாணி நான் ட்ரை பண்ணிட்டு என்னோட கம்ப்ளீட் ஆனஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் பார்க்குற டியர் ஃபேமிலிக்கு வந்து குற்றாலத்தில் பார்க்குறவங்க, தென்காசியில பார்க்குறவங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் ஷேர் பண்ண போறேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து எனக்கு வந்து பிரியாணி வந்துடும். ஸோ இப்போ வந்து கொஞ்சம் கூட்டம் வந்து கம்மியாக தான் இருக்கு. ஒரு 12, 12:30க்கு மேலே கூட்டமும் வந்துடும். அதுக்கு முன்னாடி நான் வந்து பிரியாணி சாப்பிட்டுட்டு என்னோட கம்ப்ளீட் ஷேரிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நான் சொல்ல போறேன். இன்னும் நேரத்தில் பிரியாணி வந்து நான் சந்திக்கிறேன். ஸ்டேட் சைடு வந்து ஃபேமிலி குரூப் வந்திருக்காங்க. இந்த தலப்பாகட்டி ஹரி பிரியாணி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கேட்போம். ஹாய் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்க சார், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
வெரி ஃபைன், நல்லா இருக்கும். சென்னையிலேருந்து நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் இங்கே தென்காசி, கேரளால தான் வந்திருக்கீங்களா?
நாங்கள் கேரளால இருந்து வந்தோங்க. கேரளால இருந்து.
இது ஃபர்ஸ்ட் டைமா?
இல்லை, ஃபஸ்ட் டைம் தான். ஃபஸ்ட் டைம் ஹரி பிரியாணி ட்ரை பண்ணுறது ஃபஸ்ட் டைம் தான்.
ஓகே, எப்படி சார் இருக்கு பிரியாணி?
நல்ல பிரியாணி சுடு சூடாக இருக்குது. நல்ல சிக்கன், அந்த ரைஸ் எல்லாம் அப்படியே அற்புதமாக இருக்குது. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? ஓகே. ஆனா நான்வெஜ் ஈட்டர்ஸ் நல்லா பிரியாணி சாப்பிட நம்பி வரலாமா?
நம்பி வரலாம் சார், நம்பி வரலாம்.
ஓகே, வீடியோக்காக சொல்லல.
சரியா? தமிழ்நாடுல இல்லை, வீடியோ கால்லாம் சொல்லலாம் சார். தமிழ்நாடு ஒத்தன்டிக் பிரியாணி அப்படி அதே இதாக தான் பண்ணியிருக்காங்க.
ஓகே ஓகே சார், இது இல்லாமல் பிரியாணி தவிர்த்து வேற என்ன ட்ரை பண்ணீங்க நீங்க?
நல்லா இருக்கு. 65 நல்லா இருக்கு சார்.
ஓகே,
65 உங்கள் 65 அற்புதமாக இருக்கு சார்.
மலைச்சாரல் மாதிரி தண்ணி கொட்டுனாங்க. குற்றால அருவியில எப்படி ஜக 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 ஜகன்னு அடிக்கும், அந்த மாதிரி மலைச்சாரல் மாதிரி கொட்டியாச்சு. கத்திரிக்காய் ஃபர்ஸ்ட் வந்துருச்சு. நெக்ஸ்ட் வெங்காயம், ஆனியன் ரைத்தாவா? இவங்க கேரட்லாம் போட்டு ரொம்ப நல்லா பண்ணிருக்காங்க ஆனியன் ரைத்தா. நெக்ஸ்ட் ஸ்வீட் இருக்கா? ஸ்வீட் வைங்க. சிக்கன் பிரியாணி 65 இருக்கா? 65 ஒரு பிளேட் கொடுங்க. எங்கள்கிட்ட வந்து சிக்கன் பிரியாணி 65 சுக்கா காடை 4 ஐட்டம் இருக்கு. நம்ம வந்து 65 சொல்லியிருக்கோம். 65 கொஞ்சம் காடை ஒரு பிளேட் சொல்லியிருக்கோம். 65 ஒரு பிளேட்டு, காடை ஒரு பிளேட்டு, பிரியாணி ஒரு பிளேட்டு. ஸோ 65 காடை, நம்ம ஸ்வீட்டு, பிரியாணி. இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லாமே இலைக்கு வந்துடும். ஃபுட்டு வந்தோம்னா சந்திக்கிறேன். ஸ்டேட்யூ. இது பிரெட் ஸ்வீட் தானே?
Sweet sweet bread halwa.
பக்கத்து Bread halwa.
Bread halwa.
நெய் தக தக தகன்னு விட்டுருக்காங்க பாருங்களேன். பார்க்கும்போதே பிரெட் அல்வா கலர்ஃபுல்லாக இருக்கு. சரி, பிரியாணி வைங்க. இந்த பிரியாணி தாராளமாக 2 பேர் சாப்பிடலாங்க. அந்த அளவுக்கு குவான்டிட்டி அண்ட் கறி நல்லா முட்டை வச்சு ரைஸ் பார்க்கும் போது மனசுக்கு சந்தோஷமா கலர்ஃபுல்லாக இருக்குங்க. வாங்க நம்ம இலைக்கு டிஸ்போஸ் பண்ணிடலாம் பிரியாணியை. இந்த மாதிரி குற்றாலத்துக்கு வந்தால் இந்த மாதிரி பிரியாணி, இந்த மாதிரி சிக்கனு, இந்த மாதிரி வந்து நம்ம வந்து நல்ல சாப்பாடு, எங்கே நல்ல சாப்பாடு கிடைக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. தயவு செஞ்சு இன்னொரு விஷயமா சொல்கிறேன், சாப்பாடு வேஸ்ட் மட்டும் பண்ணாதீங்க. அண்ட் வாங்க நம்ம ஃபஸ்ட்டு சுட சுட ரைஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரைஸ் கண்டிப்பாக வந்து நல்லா ஏ கிரேட் ரைஸ் தான் போட்டிருக்காங்க, குவாலிட்டியாக இருக்குது. அண்ட் மசாலா வந்து நான் அப்படியே பிசையும் போது மசாலாவும் ரொம்ப ஹெவியாகவும் இல்லை, ஒரு ஒரு நியூட்ரல் லெவலில் மசாலா பர்ஃபெக்டாக ஈவனாக கரெக்டாக ஸ்ப்ரெட் பண்ணியிருக்காங்க. அண்ட் வாங்க ஃபர்ஸ்ட்டு சுட சுட மலைச்சாரோட ரைஸோட ஆரம்பிப்போம். ரைஸ் நல்லா வாயில போடும் போதே கரையுதுங்க. அண்ட் மசாலா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவியாக வந்து இல்லை, நியூட்ரல் லெவலில் மசாலா ஏற்றி விட்ருக்காங்க. அண்ட் நெய் ரொம்ப அடிச்சு உள்ள நெய் அப்படியே வந்து ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு பிரியாணிக்கு தேவையான ஈவன் லெவலில் திகட்டாத அளவுக்கு அப்படியே ஸ்மூத்தாக வாயில வந்து அந்த பிரியாணி வந்து ட்ராவல் ஆகுது. அந்த அளவுக்கு நெய் அடிச்சு உள்ள ஏலக்காய், பட்டை கிராம்பு ஏலக்காய் வந்து ரொம்ப ஹெவியாக வந்து அடிச்சு உள்ள நல்லா இருக்கு. ரைஸாக இருக்கட்டும், அந்த மசாலா லெவலாக இருக்கட்டும், பர்ஃபெக்டாக இருக்கு. அண்ட் கூட சிக்கன் பார்ப்போம் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு. பாருங்க, சிக்கன் அப்படியே பிக்கும் போது செம்ம சாஃப்டா இருக்குங்க. அப்படியே கேக்கு மாதிரி உழுவுது பாருங்க. சிக்கன் வந்து நல்லா வந்து க்ளீன் பண்ணியிருக்காங்க. பார்க்கும்போது சிக்கன் செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. அண்ட் சிக்கன் போடும் போது நிறைய இடத்துல நான் வந்து கவனிப்பேன், ஃப்ரோசன் மீட்டு நிறைய இருக்கும். ஸோ சிக்கன் பொறுத்த வரைக்கும் பிரியாணிக்கு எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான மீட்டு யூஸ் பண்றாங்களோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணியே வந்து சாப்பிட்றதுக்கும் அந்த மீட்டும் ரொம்ப ஜூஸியாக வந்தாலும் அந்த பிரியாணியோட செட்டில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இவங்க போட்டுக்கிற மீட் வந்து நல்லா ஜூஸியான மீட் ஆட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி சிக்கனும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக குக் ஆயிருக்கு, ஃப்ரெஷ் மீட்டு ரொம்ப குக் ஆயிருக்கு. அண்ட் வாங்குற கறி எல்லாமே வந்து ஒரு ஹலால் பாய்கிட்ட தான் வந்து இவங்க வாங்குறாங்க. கறி எல்லாமே எதுவுமே வந்து ஃப்ரோசன் கான்செப்ட் கிடையாது. அண்ட் கூட நம்ம என்ன பண்ண போறோம், சிக்கன், கொஞ்சம் பிரியாணி, கொஞ்சம் லைட்டாக ஆனியன் அண்ட் கத்திரிக்காவும் ரொம்ப நல்லா கல்யாண ஸ்டைலில் பண்ணியிருக்காங்க. ஸோ கொஞ்சம் லைட்டாக கத்திரிக்காவும் கொஞ்சம் வச்சு அப்படியே தொலைச்சி அடிச்சு விடுவோம். கல்யாணத்தில் சாப்பிட அப்படியே ஒரு 100% ஒரு ட்ரெடிஷ்னல் ஃபீல் இந்த பிரியாணியில் இருக்கு. குவாலிட்டியில் இப்போ வந்து காம்ப்ரமைஸ் பண்ணல. அந்த அளவுக்கு 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நல்லா ரைஸ் நீட்டாக நல்ல ஒரு ஹை குவாலிட்டி ரைஸ் போட்டிருக்காங்க. அதே மாதிரி மசாலா, கறி எல்லாமே வந்து ஒரு பர்ஃபெக்டாக இருக்குங்க. அந்த கத்திரிக்காவும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரிஞ்சாலும் ரொம்ப ஸ்பைஸ் இல்லாமல், ரொம்ப ஹெவி ஸ்பைஸ் இல்லாமல் அந்த கத்திரிக்காய் லெவலும் அந்த புளிப்பு எல்லாம் தாளிப்புலாம் கரெக்டாக போட்டிருக்காங்க. ஆனியன் ரைத்தாவும் ரொம்ப ஹெவி தயிர், ஃப்ரெஷ் தயிர் யூஸ் பண்ணியிருக்காங்க. தயிர் ரொம்ப அடிச்சு உள்ள சாப்பிட்றதுக்கு ஆனியன் ரைத்தாவும் ரொம்ப நல்லா இருக்கு. அதே மாதிரி பிரெட் அல்வா எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சூடா இருக்கு பிரெட் அல்வா. கொதிக்குதுங்க. சாப்பிடுவோமா? அப்படியே அல்வா மாதிரி இருக்கு பாருங்க கன்சிஸ்டன்சி. வேற இடத்துல பிரெட் அல்வான்னு சொல்லும் போது அந்த பால்கோவா அந்த நெய் வந்து அடிச்சு விடுவாங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா நெய் வந்து ரொம்ப திகட்டாத அளவுக்கு, அதே மாதிரி இவங்க போடுற கிண்டுற லெவலும் பாத்தீங்கன்னா அல்வா லெவல்ல கன்சிஸ்டன்சியோட அந்த பிரெட் ஸ்வீட் வந்து பர்ஃபெக்டா வாயில போடும்போது கரையுதுங்க. யாருனாலும் நம்பி ட்ரை பண்ணலாம். இந்த பிரியாணி, இந்த காம்போ வெரைட்டிஸ்லாம் ரொம்ப ட்ரை பண்ணலாம். ஸோ ஓவரால் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு பிரியாணி ஒரு கம்ப்ளீட் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுத்துருக்கு. ஒன்னே ஒன்று நான் வந்து இப்போ ரொம்ப மிஸ் பண்றேன், முட்டை இருக்கு. முட்டையோட நான் ஃபைனல் எண்டை முடிக்க போறேன். முட்டை and final close up shot. Biryani, chicken தான் நம்ம ட்ரை பண்ணிட்டோமே. அண்ட் காடையோட முடிப்போம். காடை பிரியாணியை காம்பினேஷனை மாற்றுவோம்.
ஓகே, காடை சுட சுட உங்களுக்கு பொரிஞ்சு வந்திருக்கு. நல்லா கார்னிஷிங்லாம் பண்ணி பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கு. அண்ட் 65 இருக்கு. அண்ட் இவங்க வந்து போன்லெஸ் பீஸ் தான் போட்டிருக்காங்க. 65 தேங்காய் எண்ணெய். மேட்ரு மெயின் என்னன்னா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்க காடையும் எங்க 65யும் தேங்காய் எண்ணெய் தான் நாங்கள் யூஸ் பண்றோம்னு சொல்றாங்க. கம்ப்ளீட் கேரளா ஸ்டைல் இது. அண்ட் வாங்க 65 நல்லா தேங்காய் எண்ணெயில பொரிஞ்ச 65யும் ப்ளஸ் ஃபர்ஸ்ட் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம். ஆஹா, நல்லா மீட் வந்து பாத்தீங்கன்னா நல்லா வந்து அந்த மசாலா வந்து ரொம்ப ஹெவியான மசாலா வந்து அடிச்சு விடாம ஒரு பர்ஃபெக்டா அந்த மிட் லெவல்ல நல்லா கோட்டிங் போட்டு நல்லா ஊற விட்டுருக்காங்க. நல்லா கிறிஸ்பினஸோட சிக்கன் நல்லா உள்ள மசாலாவோட நல்லா வந்து ஒரு ஃபிளேவர் ஃபுல் ஏறி சாப்பிட்றதுக்கு ஜூஸியா இருக்கு மீட்டு. அதே மாதிரி 65 கொஞ்சம் எடுத்துட்டு கொஞ்சம் முட்டை, கொஞ்சம் பிரியாணி, கொஞ்சம் 65, கொஞ்சம் ரைத்தா அதோட அடிச்சு விடுவோம். நல்ல பிரியாணி சாப்பிடும்போது வேர்க்குதுங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல கூட்டம் வந்துடும். கூட்டம் வர்றதுக்கு முன்னாடி நான் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டு காம்பினேஷனை வித் காடை தான் பெண்டிங்கு. ஸோ இந்த காம்போ பேக்கை முடிச்சுட்டு வரேன். கூட 65 முட்டை அண்ட் லைட்டா வந்து கத்திரிக்காய் அண்ட் ஆனியன். ஓகே, காம்போ பேக்கை அடிச்சு விட்டுருவோமா? நல்லா இருக்குங்க. இந்த தேங்காய் என்னன்னு சொல்லும் போது ரொம்ப தகட்டலைங்க. பர்ஃபெக்டா அந்த லேயர் கோட்டிங்க கரெக்டாக பொரிஞ்சு எடுத்திருக்காங்க. அந்த நேரத்தில் போட்டால் அந்த கருவை விட்டுருவாங்க. அதே மாதிரி சிக்கன் இருக்காது, நிறைய இடத்துல மாவு இருக்கும். நல்லா வெந்திருக்கு சிக்கனு, நல்லா ஜூஸியா நல்லா கிறிஸ்பினஸோட பர்ஃபெக்டா இருக்கு. ஆனா இது லெமன் புளி தேவையில்லை. ஆல்ரெடி இதுலயே மசாலாலே லெமனு எல்லாமே யூனிக்கா ஈவனா இதுலயே வந்து மேரினேட் பண்ணிருக்காங்க. நல்லா இருக்கு. நெக்ஸ்ட் உங்க காடையை ட்ரை பண்ணிடுவோம். பாருங்க, நல்லா பெப்பர் தெளிச்சு விட்டுருக்காங்க. சாப்பிட்டு பார்ப்போம். சூடா இப்போ முடிஞ்சு வச்சிருக்காங்க, சூடா இருக்கு. ஆஹா, காடையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த போட்டிருக்கிற மசாலா ரேஷியோ இருக்குல்ல, 65ல போட்டிருக்கிற மசாலா, இந்த காடையில போட்டிருக்கிற மசாலா ரேஷியோ டோட்டலாக வேறங்க. இதுல போட்டிருக்கிற மசாலா வந்து கம்ப்ளீட்டா வந்து இது வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு நல்ல ஒரு கிறிஸ்பி டெக்ஸ்சர்ல வந்து காடை பொரிச்சிருக்காங்க. அதே மாதிரி மசாலா வந்து இங்க பாருங்க, உள்ள வரைக்கும் நல்ல ஒரு மேரினேஷன் வந்து நல்லா பொரிஞ்சிருக்கு பாருங்க. அந்த மசாலா போட்டிங்க அந்த அளவுக்கு மேல வந்து பெப்பர் அள்ளி தூக்கி போட்டிருக்காங்க. அண்ட் காரமும் வந்து பாத்தீங்கன்னா எதுலையுமே வந்து இவங்க பெப்பர், இவங்க சிக்கன் 65 இருக்கட்டும், காடையா இருக்கட்டும், பிரியாணியா இருக்கட்டும், இவங்க இதுல எல்லாமே அந்த காரமும் அந்த அளவுக்கு போடல. ஒரு நியூட்ரல் லெவல் எல்லாருமே சாப்பிட்ற அளவுக்கு ட்ரை பண்ற அளவுக்கு பண்ணியிருக்காங்க. அண்ட் கண்டிப்பா வந்து இவங்க காடை, அந்த 65, இந்த பிரியாணி எதுலையுமே வந்து குவாலிட்டியில வந்து இவங்க காம்ப்ரமைஸ் பண்ணல. ஓவரால் ஒரு நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபைடா ஒரு ஃபுல் கட்டு ஒரு பிரியாணி நான் ட்ரை பண்ணிட்டு என்னோட ஹாப்பியஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸோட இந்த வீடியோ இதோட முடிச்சுன்னு நினைக்கிறேன். நான் இதை சாப்பிட்டு முடிச்சுட்டு நான் உங்களை வந்து அவுட்ரோல சந்திக்கிறேன். சண்டே ஆயிடுச்சுன்னா கோழி பிடிச்சி சூப் வச்சு அந்த நண்டு வச்சு சீ ஃபுட் வச்சு சமைச்சு சாப்பிடணும்னு சொல்லிட்டு ஒரு பிளான் இருக்கும். ஸோ அப்படி நல்ல வந்து ஒரு நான்வெஜ் ஈட்ரி லவ்வர்ஸுக்கு ஸோ கண்டிப்பாக அப்படி ஒரு மனுஷன் தான் நம்ம கூட வந்து ஐயா இருக்காரு. ஸோ இந்த ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு வந்து தொடர்ந்து அடிக்கடி வருவேன்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து பர்சனலாக ஷேர் பண்ணாங்க. அண்ட் அவங்கள்ட்ட வந்து இங்கே இருக்கிற பிரியாணி அண்ட் இங்கே இருக்கிற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து கேட்போம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க ஐயா?
வணக்கம், நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன் சார்.
ஓகே, என்ன ரெண்டு பக்கெட் தூக்கிட்டு போறீங்க?
ஃப்ரெண்டுக்கு ஒன்று, எனக்கு ஒன்று.
ஓகே ஓகே சார், எந்த அளவுக்கு ரைஸ் இருக்கு, எந்த அளவுக்கு கறி கொடுக்குறாங்க, எந்த அளவுக்கு பிரியாணி எப்படி இருக்கு?
இவங்ககிட்ட எல்லாமே கரெக்டான லெவலில் இருக்கும், நல்லா இருக்கும் சார், டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
டேஸ்டா இருக்கும். சில நேரம் வந்து பிரியாணி வந்து கொடுக்கறது எப்படி? நான் வந்து இதான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன், இன்னைக்கு நல்லா இருக்கு. நீங்க தொடர்ந்து எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்க இந்த கடைக்கு?
நான் இந்த கடை வச்சதுலேருந்தே வந்துக்கிட்டு இருக்கேன் சார்.
வச்சால வந்துட்டு இருக்கீங்க.
வந்து
ஸோ ஏதாவது டேஸ்ட் கீஸ்ட் குவாலிட்டி ஏதாவது மாறுதா?
ஃபஸ்ட்டு என்ன டேஸ்ட்டில் கொடுத்தாங்களோ அதே டேஸ்ட்டில் தான் இப்போ அப்படியே இருக்கும்.
அதே டேஸ்ட் அப்படியே இருக்கு என்ன? ஓகே. ஸோ எந்த அளவுக்கு நீங்க வந்து இந்த அளவுக்கு வந்து புதுசா இப்ப சென்னையில இருந்து வரவங்க இருப்பாங்க, கேரளால இருந்து வர ஒரு குரூப் ஃபேமிலி இருப்பாங்க, அவங்களுக்குலாம் நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? குழந்தைங்களும் பாக்குறவங்க இருப்பாங்க.
இங்கே வந்து இந்த அஜினமோட்டோ அந்த மாதிரி சேர்க்க மாட்டாங்க.
சரி,
இங்கே சாப்பிட்றது உடம்பு கேடு கிடையாது, அந்த மாதிரி நல்லாயிருக்கும்.
ஓகே, சரி. பழைய கறியெல்லாம் எதுவுமே யூஸ் பண்றது இல்லை.
யூஸ் பண்ணுற மாட்டாங்க. இந்த கூட்டத்துக்கு எப்படி பழைய கறி போடுவாங்க, போட மாட்டாங்க.
ஓகே ஓகே. நிறைய இடத்துல நம்மளுக்கு தெரியாத சாப்பிடாத போது அதுதான் உங்கள்கிட்ட கேட்கறேன்.
இந்த கடையில் எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும் சிக்கன் எல்லாம்.
ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். அம்மா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
ஓகே, நல்லா வேர்க்க வேர்க்க பிரியாணி சாப்பிட்றீங்க.
ஆமா, ரொம்ப டேஸ்டா இருக்கே, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
ஸோ அந்த மாதிரி நல்ல பிரியாணி சாப்பிடும் போது சீக்கிரம் வந்து கல்யாணத்துல அப்படி மாதிரி போனாதான் நம்மளுக்கு வேர்க்கும். இது எப்படி இருக்கு? ஒரு கல்யாண ஸ்டைல்ல இருக்கா, எப்படி இருக்கு பிரியாணி?
அதை விட ரொம்ப பிரமாதமா இருக்கு, நல்லா.
ஸோ இதுதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா ரெகுலரா இதுக்கு முன்னாடி வந்துட்டு இருக்கீங்க?
ஒரு செகண்ட், ரெண்டாவது இடம்.
இது ரெண்டாவது வாட்டி.
ஆமா.
ஓகே. ஸோ இந்த முன்னே சாப்பிட்டதோட இப்போ எப்படி இருக்கு டேஸ்ட்? அதோட நல்லா இருக்கா?
அதோட நல்லா இருக்கு, ரொம்ப பிரமாதமாக இருக்கு.
ஓகே. ஸோ எந்த அளவுக்கு இப்போ வந்து நிறைய பேர் இந்த பிரியாணி க்ரௌடுன்னு இருக்கும் போது எந்த அளவுக்கு வெயிட் பண்ண வைக்கிறாங்களா, டக்கு டக்குன்னு கேட்கும் போது கொடுத்துறாங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்ல நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க.
கூட்டமா
ஒன்று நல்லா
நல்ல ரெஸ்பான்ஸ் பண்றாங்களா? ஓகே. ஸோ எவ்வளோ நீங்க ஸ்டார் ரேட்டிங் கொடுப்பீங்க இந்த கடைக்கு? ஒரு 10க்கு எவ்வளோ கொடுப்பீங்க?
9 கொடுக்கும்.
ஹலோ தம்பி, எப்படி இருக்கீங்க? உங்களுக்கு என்ன பிரியாணி பிடிக்கும்? சிக்கன் பிரியாணி பிடிக்குமா, மட்டன் பிரியாணி பிடிக்குமா?
சிக்கன் பிரியாணி.
ஓகே. ஸோ நிறைய இது பாய் கல்யாணத்தில் சாப்பிட்டு உண்மையிலே அந்த டேஸ்ட் இருக்கா, எப்படி இருக்கு?
ஆ, உண்மை டேஸ்ட் இருக்கு இருக்கு.
வீடியோக்காக சொல்லக்கூடாது, உண்மையா டேஸ்ட் நல்லா இருக்கா?
ஆ, உண்மைக்கு. ஆ.
ஓகே. ஸோ உங்களை மாதிரி வந்து குட்டி நாக் அவுட் ஸ்டார்லாம் இருப்பாங்களே, பிரதர்ஸு சிஸ்டர்ஸ்லாம் இருப்பாங்களே, அவங்களுக்கு நீ என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்?
ஆ.
வீடியோ பார்க்குறவங்களுக்கு உங்களை மாதிரி பேபிஸ்லாம் இருப்பாங்கல்ல, பசங்களுக்கு நீ என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்?
ஆ.
வீடியோ பார்த்து சொல்லு. பிரியாணி
பிரியாணி நல்லா இருக்கு.
வந்து ட்ரை பண்ணலாம்ல?
ஆ.
ஓகே. ஹலோ, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
ஓகே. பிரியாணி எப்படிமா இருக்கு?
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கா? பிரியாணிக்குன்னு சொல்லும் போது சில பேர் வந்து ஒரு ஒகேஷன், ஒரு கல்யாணம் அந்த மாதிரி தான் சாப்பிடுவோம். சில பேர் 3 வேளை சாப்பிட்ற பிரியாணிலாம் இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு பிரியாணி லவர் இருக்காங்க. அப்பயும் அதுக்குன்னு சொல்லிட்டு பர்டிகுலர் நபர் நம்ம கூட இருக்காங்க ஐயா. அண்ட் அவங்கள்ட்ட வந்து ஸோ இங்க இருக்கிற பிரியாணி அண்ட் ஈட்ரி எக்ஸ்பீரியன்ஸ் கல்யாண ஸ்டைல்ல இருக்கா எல்லாமே நான் கம்ப்ளீட்டா நான் வந்து ஐயாட்டே நான் கேட்டு தெரிஞ்சுக்க போறேன். ஐயா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
நல்லா குப்பு குப்புன்னு வேத்திருக்கேன் பிரியாணி சாப்பிட்டது.
சாப்பிட்டோன்னே வேத்துறது இல்லை.
நல்ல பிரியாணி சாப்பிட்டா வேர்க்கும்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நல்லா அருமையாக இருக்குது, அருமையாக இருக்குது.
எப்படி இருக்கு பிரியாணி? ஓகே. ஒரு பாய் கல்யாண ஸ்டைல்ல இருக்கா?
இல்லை, அதோட தாண்டி தான் நல்லா இருக்கு.
அதோட தாண்டி நல்லா இருக்கு. ஓகே. எந்த அளவுக்கு இவங்க வந்து உணவு எந்த அளவுக்கு மதிப்பு கொடுக்குறாங்களோ அந்த அளவுக்கு வர வேலை செய்யற ஆட்கள்லாம் எப்படி பணிவா இருக்காங்களா? எப்படி உபயோக
சரி, நல்லா பார்க்குறேன், நல்லா பண்ணுறாங்க, பணிவாக இருக்காங்க.
பணிவா இருக்காங்களா? சரி. ஸோ இப்போ வந்து நிறைய கூட்டங்கள் இருக்கும் பிரியாணிகள்ல. சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ற டைம் இருக்கும், 5 நிமிஷம் 10 நிமிஷம் வெயிட் பண்ண. இங்க நீங்க வந்தோடனே பிரியாணி வெயிட் பண்ற டைம்லாம் எப்படி?
நான் இது முத முத வந்திருக்கேன், கிடச்சிச்சு உடனே எல்லாமே.
ஓகே. டக்குன்னு கொடுத்துறாங்களா?
ஆமாம், நான் இப்போ இன்னைக்கு தான் வந்திருக்கேன், கிடச்சிச்சு.
ஓகே. ஸோ மக்களுக்கு நீங்க என்ன சொல்லணும்னு விரும்புறீங்க? உங்களை மாதிரி நல்ல உள்ள நல்ல ஜீவன் இருக்கும். சென்னையில இருந்து வந்து தென்காசிக்கு வரணும்னு நினைக்கிறவங்க இருப்பாங்க. குற்றாலத்துல குளிச்சுட்டு நல்ல பிரியாணி சாப்பிடணும்னு சொல்லிட்டு தென்காசிக்கு வரவங்க இருப்பாங்க. அவங்களுக்குலாம் நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக வாங்க சாப்பிடுங்க.
வந்து சாப்பிட்டாதான்.
ஆமாம், கண்டிப்பாக வாங்க சாப்பிடுங்க, அவ்வளோதான்.
ஓகே
நல்லா அருமையாக இருக்குது.
ஓகே. ஸோ நீங்களும் வந்து நல்ல பிரியாணி சாப்பிட்டு குப்பு குப்புன்னு வேர்க்கிற அளவுக்கு நல்ல ஒரு ஹாப்பியான சாட்டிஸ்ஃபைடு ஐயா மாதிரி நிறைய பேர் வந்து ஒரு பிரியாணி லவர் இருப்பீங்க. ஸோ 3 வேளை நல்ல பிரியாணி சாப்பிட்றோம் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த ஹரி பிரியாணி ஈட்ரி வந்தீங்கன்னா கண்டிப்பா வந்து பிரியாணி ஃபேன்ஸுக்கு கண்டிப்பா வந்து நாக் அவுட் பிரியாணியா இருக்கும். அண்ட் ஹோப்ஃபுல்லி வந்து பொறுத்த வரைக்கும் நான் வீடியோல சொல்றதோட, நான் எல்லாம் சொல்றதோட நீங்க டைரக்டா தென்காசி வந்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு உங்களோட அனுபவம் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் எனக்கு கீழே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து சாப்பிட்டவங்களாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க.
கேரளால எந்த அளவுக்கு வந்து ஃபுட் ஈட்ரியா இருப்பாங்க, எவ்வளோ பேர் அந்த ஒரு பெஸ்ட் ஃபுட்டீஸும் நிறைய பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி கேரளாலேருந்து வரவங்களே இந்த அளவுக்கு வந்து ஒரு இம்பார்ட்டண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாட்டிஸ்ஃபைட் கொடுக்குற அளவுக்கு அந்த ஹரி ஈட்ஸ் பிரியாணி அந்த அளவுக்கு லெஜெண்டரி பிரியாணின்னு சொல்லிட்டு எல்லாமே 9 out of 5 அந்த 10 8 ஸோ அந்த மாதிரி வந்து நல்ல ஒரு ஸ்டார் ரேட்டிங் கொடுக்குறாங்க. ஒரு பப்ளிக்கோட ரெஸ்பான்ஸும் வந்து இங்கே வந்து ரொம்பவே நல்லா இருக்கு. அண்ட் ஹோப்ஃபுல்லி இந்த அளவுக்கு ஹரி பிரதர் பொறுத்த வரைக்கும், ஸோ இந்த கடையோட ஓனர் ஹரி பிரதர் பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு இம்பார்ட்டண்டாக அந்த மீட்டாக இருக்கட்டும், கொடுக்குற ரைஸாக இருக்கட்டும், கொடுக்குற மசாலாவாக இருக்கட்டும், எல்லாமே அந்த குவாலிட்டி ஈவன் பொறுத்த வரைக்கும் தி ப்ரீமியமாக பெஸ்ட்டாக இந்த அளவுக்கு நல்ல ஒரு குவாலிட்டி டேஸ்ட் வந்து ப்ரீமியமாக கொடுக்குறதுனால தான் மக்களும் இந்த அளவுக்கு தேடி வராங்க. ஸோ அந்த அளவுக்கு ஹோப்ஃபுல்லி பார்க்குற நண்பர்கள், நேயர்கள், இந்த தென்காசி மாவட்டத்தில் பார்க்குற ஃபேமிலிஸ், குற்றாலத்துக்கு டூரிஸ்ட்டை குளிக்க வர்றவங்க, சென்னையிலேருந்து வர்றவங்க, அது கேரளாலேருந்து வர்றவங்க, கொச்சின் பார்டர்லேருந்து வர்றவங்க, ஸோ நிறைய பேர் வந்து நம்ம தமிழ்நாடு ஸ்டைல் ஆஃப் ப்ரீமியம், அது வெட்டிங் ஸ்டைல் பிரியாணி பொறுத்த வரைக்கும் அந்த ஹரி ஈட்ஸில் வந்தீங்கன்னா இந்த பிரியாணி எனக்கு முக்கியமாக பொறுத்த வரைக்கும் இவங்களோட சிக்கன் பிரியாணி வந்து ஒரு மசாலாவும் லைட் லெவல்லையும் ரொம்ப ஹெவியான இல்லாமல் ரொம்ப நெய் அள்ளி தூக்காம ஒரு ஸ்மூத்தாக வந்து பிரியாணி சாப்பிட்றதுக்கும் நல்லா ப்ரீமியமாக ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காடை 65லாம் நல்லா வந்து ஒரு வேற லெவலில் இருந்தது காடை 65. அதே மாதிரி சிக்கன் 65 அந்த தேங்காய் எண்ணெயில பொரிச்சு அந்த வாசமே தெரில, திகட்டாத அளவுக்கு ஒரு பர்ஃபெக்டா இருந்தது. ஹோப்ஃபுல்லி இங்க வந்து நிறைய கூட்டம்சம் வந்து போயிட்டு வந்துட்டு இருக்கு, என்னால பேசவும் முடியல. நீங்களும் நல்லா வந்து ஒரு பிரியாணி லவர்ஸ், நல்ல ஒரு பிரியாணி ஈட்ரியா இருக்கிறவங்க, ஸோ கண்டிப்பா தென்காசியில வந்து ஸோ இந்த ஸ்பாட், அந்த ஹரி பிரியாணி ஸ்பாட் லொகேஷன்ஸ் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், மறக்காம நீங்க வந்து செக் பண்ணிக்கோங்க. பக்கெட் ஆஃபர்ஸும் வந்து போயிட்டு இருக்கு. 5 பேர் சாப்பிடக்கூடிய பக்கெட் அண்ட் 10 பேர் சாப்பிடக்கூடிய பக்கெட்னு சொல்லிட்டு கண்டிப்பா பக்கெட் ஆஃபரும் போயிட்டு இருக்கு. பக்கெட்டோட பிரைஸ் டீடைல்ஸ் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷன் கார்டில் கொடுக்குறேன், மறக்காம வந்து செக் பண்ணிக்கோங்க. ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதோ தொடர்ந்து அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Signing off Hadi Today. See you, tata, love you all, bye bye.